ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள் உத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்த நட்சத்திரக்காரர்களும் சித்திரை 1, 2 பாதங்களும் இந்த கன்னிராசியில் அடங்கும். இந்த கன்னிராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் என்பதனாலே நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க அதிக புத்திசாலிகளாக இருப்பாங்க. வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் காதலித்து தான் திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. இவங்க ஒரு சிலர்லாம் இந்த காதலிக்கிறதுக்கான யோகம் கிடைக்கலன்னா கிடைத்த வாழ்க்கையை காதலித்து ஏற்ற கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் சிறப்பாக அமையும். எந்த ஒரு காரியத்திலையுமே செய்வதற்கு முன்னாடி குடும்பத்துக்கிட்ட கலந்து ஆலோசிக்கிற பழக்கம் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு நிறையவே இருக்குது. உழைப்பை அதிகமாக விரும்பக்கூடியங்க. பணத்துக்கு அதிக செலவு செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் சிக்கனமானவங்க. இவங்க கையில் எந்நேரம் கொஞ்சம் பணம் புழக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வருமானத்துக்கு தகுந்தபடி செலவு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க தான். வீடு, வாகனம் போன்ற வசதி வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு பெரும்பாலும் சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே பணம் இல்லை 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 அப்படின்னு சொன்னாலும் கூட கொஞ்சம் பணம் கைக்குள்ளே வைத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த கன்னி ராசிக்காரங்க அதிக கோபப்படுவாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தா நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே அவங்களுடைய உதவியை மட்டும் வாங்கிட்டு அவங்களுக்கு துரோகம் விளைவிக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்க சொந்த வாழ்க்கையை விட அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் அதிக அக்கறை உடையவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நானே என்னுடைய இதில் சொல்கிறேன். ஏன்னா கன்னி ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய அறிவையும் உங்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் வாழ்க்கையிலையோ அல்லது உங்களுடைய உறவுகள் வாழ்க்கையிலையோ உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நிறைய இடத்துல ஏமாந்துருப்பீங்க. இது உண்மையா இல்லையா நண்பர்களே சொல்லுங்கள். அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்றார்வாறு குணங்களை மாற்றி கொள்ளக்கூடிய பழக்கமும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல செயல்படுவாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் உள்ளவர்களாக நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க பேச்சில் ஒரு மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. பேச்சில் அதிகமாக நகைச்சுவை கலந்த மாதிரி தான் பேசுவாங்க. அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்களோட முகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிரித்த புன்னகை எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் இவரை ஏமாற்றுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயந்தான். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். அதனாலே இவங்களை கொஞ்சம் ஏமாத்துறது கடினமாக தான் இருக்கும். அதேமாதிரி இவங்க நடக்கும்போது பார்த்தா அப்படியே நல்லா வேகமாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பானவங்களும் கூட. அதேமாதிரி இவங்க வாழ்க்கையை வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அன்பாகவும் மரியாதையாகவும் தங்கிட்ட பழகிறவங்க நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, எந்த அம்மனோட காலை நீங்கள் பிடித்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் அம்மனை வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க, இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்த வேலையை நினைத்தபடி முடிக்கும் மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றமோ பதவி உயர்வோ நிச்சயமாக இந்த மாதத்தில் கிடைக்கும். வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் இந்த மாதத்தில் கிடைக்கும். தொழிலாளர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே சொந்த தொழில் செய்கிறவங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் நஷ்டமும் நிறைய பண விரயமும் ஏற்பட்டிருக்கலாம். இனி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுமதி நிச்சயம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வங்கியில் கடன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அலைச்சலாக அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க இந்த தொழில் தொடங்குறதுக்காக. அதெல்லாம் இப்போ போய் கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு ஜூலை 28ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் குருவும் இவருடைய பார்வை தெய்வ அருள் உண்டாவதுனால விஐபிகளோட ஆதரவு உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. தொழில் காரணமாக எங்கேயாவது வெளியில் செல்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் பல மடங்கு உயரப்போகுது.
குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே இந்த மாதத்தில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை நினச்சி நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டிருக்கலாம். இனி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் குழந்தைங்க பொறுமையாக பொறுப்பாக நடந்துக்கிறத பார்த்து ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா சூரியனால் உங்களுடைய வாழ்க்கை ஒரு புதிய நம்பிக்கை உண்டாக இருக்குது. அதே மாதிரி அரசு வழியில் நீங்கள் ஏதாவது முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. ஒரு சிலர்லாம் அரசு வேலை வேணும் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு அரசு வேலையை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன சங்கடங்கள் இதுநாள் வரையிலும் இருக்கலாம். அந்த சங்கடங்கள்லாம் விலகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் நிலையாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கெல்லாம் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஜூலை 28, 29ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நடராஜரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில நீங்கள் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். கன்னி ராசியில் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த மாதத்தில் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி உங்களுடைய சகோதரர்கள் ஒத்துழைப்பும் இந்த மாதத்தில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சில குழந்தைகளுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கலாம். அந்த உடல்நிலையில் இருந்த பாதிப்பெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இனி நீங்கள் உற்சாகமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால இதுநாள் வரையிலும் இருந்த நஷ்டங்கள் கூட ஈடு செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த ஆடி மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் சாதகமான பலன் நிறையவே கிடைக்கிறதுக்கு, லாபமும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு சில தம்பதிகளுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கலாம். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் மறைய போகுது. சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக போகுது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்க போகுது. தடைப்பட்ட வருமானம் கூட இனி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிடலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைத்தவர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான யோகாமெல்லாம் இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை 29ஆம் தேதி.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையத்துக்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி தொடர்ந்து முருகப்பெருமானையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்துங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.